ஒரு ஊர்ல பெரிய பணக்காரர் ரோட்டில் நின்று டீ சாப்பிட்டுருப்பாரு. அந்த தெருவில் தினமும் படுத்துங்கிற ஒருத்தர் பணக்காரர் சாப்பிட்டு டீல ஒரு ரூபாயை தூக்கி போடுறாரு. ஏன்னா தினமும் அந்த வழியா வர பணக்காரர் ரோட்டு வாசிக்கு ஒரு ரூபாய் கூட கொடுத்துருக்க மாட்டாரு. உடனே அந்த ரோட்டு வாசி பணக்காரரை பார்த்து, நான் மட்டும் பணக்காரனா இருந்தா உன்னை மாதிரி இருக்க மாட்டேன், பணத்தை வாரி கொடுப்பேன்னு சொன்ன உடனே அந்த பணக்காரர் தன்னோட பாடி கார்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு ரோட்டு வாசியை காருக்குள்ள தூக்கி போட சொல்றாரு. பயந்து போன ரோட்டு வாசி, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே அதுக்கு அந்த பணக்காரர், நீ சொன்னது சரிதான், நான் திமிராத நடந்துக்கிட்டேன், இனி அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி ரோட்டு வாசியை தன்னோட பிரம்மாண்ட ஆஃபீஸ் கூப்பிட்டு போய் அங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு, இனிமேல் உங்களோட பாஸ் இவர் தான், நான் இல்லைன்னு சொன்ன உடனே அங்கே வேலை செய்கிற எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அடுத்த நாள் ரோட்டு வாசி சேவ் பண்ணி கோட் சூட்லாம் போட்டு ஜாலியாக இருக்காரு. ஜாலியாக இருக்கும்போது ரோட்டு வாசியோட பழைய ஃப்ரெண்டு இதே ஆஃபீஸில் கிளீனிங் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரோட்டு வாசியை பார்த்த உடனே பழைய ஃப்ரெண்டு அட நீயான்னு கட்டிப்பிடிக்க கிட்ட வர்றாரு. உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன கட்டிப்பிடிக்கிறதா, கிட்ட வராத தூர போன்னு பழைய நண்பனை பார்த்து புது பணக்காரனான ரோட்டு வாசி சொல்றாரு. அடுத்த நாள் பார்த்தா நிறைய போலீஸ்காரங்க புது பணக்காரனான ரோட்டு வாசியை கைது பண்ண வர்றாங்க. என்ன காரணம்னா கோடிக்கணக்கில் பண மோசடி செஞ்சதுக்காக. நான் பண மோசடி எதுவும் பண்ணல, என்னை விட்டுருங்கன்னு புது பணக்காரனான ரோட்டு வாசி கத்தும்போது அப்போதான் அந்த ரோட்டு வாசி புரியுது, அந்த பணக்கார அவன் பண்ண தப்புக்கு இவனை மாட்டி விட்டான்னு. உடனே கிளீனிங் வேலை செஞ்சுட்டு இருந்த ரோட்டு வாசியோட நண்பன் வந்து எல்லாத்தையும் பணக்காரன் தான் செஞ்சாரு, இவருக்கும் இந்த மோசடிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆதாரங்களை காட்டின உடனே போலீஸ்காரங்க ரோட்டு வாசி விட்டுட்டு கோடீஸ்வரனை பிடிச்சிட்டு போறாங்க. அப்பதான் ரோட்டு வாசிக்கு புரியுது திடீர் பணக்கார வாழ்க்கை எங்க கொண்டு விட்டுருக்குதுன்னு.